அன்பர்களே, இன்று புஞ்சை காலக்குறிச்சி உறியடி வெங்கட்ரமண பெருமாள் கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் கரூர் தாராபுரம் சாலையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காசிப்பாளையத்தின் இடப்பக்கம் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புஞ்சை காலக்குறிச்சி என்னும் ஊரில் அமைந்துள்ளது. திருப்பதிக்கு நிகரான தலம் இது. சுமார் எண்ணூறு வருடங்களுக்கு முன் இந்த பகுதியில் விளையும் தானியங்களை வண்டியில் ஏற்றி சென்று திருப்பதியில் வியாபாரம் செய்துவிட்டு வருவார்கள் வணிகர்கள். அதேபோல் திருப்பதியிலிருந்தும் பொருட்களை வாங்கி வந்து இங்கு வணிகம் செய்வார்கள். ஒரு முறை திருப்பதிக்கு வியாபாரம் செய்ய சென்றுவிட்டு திருப்பதியிலிருந்து பொருட்களை ஏற்றிக்கொண்டு முன் பாரத்திற்காக அங்கிருந்த ஒரு கல்லை எடுத்து வைத்தனர். ஊருக்குள் வந்தவுடன் தற்போது கோவில் இருக்கும் இடத்தில் உள்ள ஆத்தி மர நிழலில் வண்டியை நிறுத்திவிட்டு முன்பாரக்கல்லை தூக்கி சக்கரத்திற்கு முட்டாக வைத்துவிட்டு அருகில் அமராவதி ஆற்றில் நீராடச் சென்றனர். நீராடிவிட்டு திரும்பி வண்டியை பூட்டி சக்கரத்திற்கு வைக்கப்பட்ட முன்பாரக்கல்லை வண்டியில் தூக்கி வைக்க முயற்சித்த போது அக்கல்லை தூக்கவே முடியாமல் போயிற்று. அதிசயித்து நின்றார் வணிகர்கள். அப்போது பார்வையற்ற ஒரு வணிகர் ஆத்தி மரத்தில் தேன்கூடு இருப்பதை தன் அருகில் செவி குறைபாடு உடையவரிடம் சொல்ல, அதை கேட்ட மாற்றுத்திறனாளி வணிகர் ஒருவர் மரத்தில் ஏறி தேனை எடுக்க, வாய் பேச இயலாத மற்றொரு வணிகர் தனக்கும் அறிந்திட தேன் தருமாறு கேட்டுள்ளார். நான்கு பேரின் குறைபாடுகள் தீர்ந்ததைக் கண்டு அனைவரும் வியப்படைந்தனர். அப்போது ஒருவருக்கு ஆவேசம் வந்து, நான் தான் திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள், திருப்பதியிலிருந்து வந்திருக்கிறேன், எனக்கு இங்கேயே ஆலயம் எழுப்புங்கள் என்று கூறினார். இதை அறிந்த ராணி மங்கம்மாள் உடனே ஆலயம் எழுப்பி வழிபட்டார். கல்லாக வந்த போதே ஊர் மக்களின் குறையை போக்கிய பெருமாள் தனது சன்னதிக்கு வருபவர்களின் உடல் மற்றும் மனக்குழப்பங்களை தீர்க்கிறார். இங்கு வருவோரின் குறைகள் யாவும் அகன்றுவிடும் என்பது திண்ணம். இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இவ்வாலயத்தின் கும்பாபிஷேகம் நடந்தது. அதனால் மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்த ஆலயம் புனரமைக்கப்படுகிறது. பெருமாள் சன்னதிக்கு நேராக முன் மண்டபம் உள்ளது. இங்கு கருவ கருடாழ்வார் சன்னதி உள்ளது. கருவறைக்கு வலப்பக்கம் ஸ்ரீ செல்வ விநாயகருக்கும் இடது பக்கம் முருகப்பெருமானுக்கும் சன்னதிகள் உள்ளன. வலதுபுறம் கிழக்கு நோக்கி ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் சன்னதி கொண்டுள்ளார். நுழைவு வாயிலில் நுழைந்ததும் இடப்பக்கம் மூலையில் மேற்கு நோக்கி ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதி கொண்டுள்ளார். இந்த கோவில் இருபத்தி ஐந்து கிராமங்களுக்கு பாத்தியம் பெற்ற திருக்கோயிலாகும். மூலவர் சன்னதிக்கு வலப்பக்கம் திருமகள், ஹயக்ரீவர், தன்வந்திரி சன்னதிகள் உள்ளன.
பரமபத வாயிலுக்கு வலப்பக்கம் ராமானுஜர், நம்மாழ்வார் சன்னதிகள் உள்ளன. அதேபோல் எண்ணூற்றி பதினாறு ஆண்டுகளுக்கு முன் திருப்பதியிலிருந்து வந்த முன்பாரக்கல் மூலவருக்கு முன் உள்ளது. பாலகிருஷ்ணரும் இங்கு உள்ளார். ஆவணி மாதம் கிருஷ்ண ஜெயந்தி, ஊஞ்சல் உற்சவம், புரட்டாசியில் நவராத்திரி, திருக்கார்த்திகை தீபம், வைகுண்ட ஏகாதசி, அனும ஜெயந்தி போன்றவை இங்கு திருவிழா நாட்களாகும். ஆத்திமர அடியில் நின்று பெருமாளை வணங்கினால் வேண்டுதல்கள் நிறைவேறிடுமாம். எடைக்கு எடை நாணயம் துலாபாரம் கொடுப்பதாக வேண்டிக் கொண்டால் மகப்பேறு கிட்டிடுமாம். திருப்பதிக்கு வேண்டிக் கொண்ட நேர்த்தி கடன்களை இங்கேயே செய்யலாம். செடியாய வல்வினைகளை அகற்றி சீரான வாழ்வளிக்கும் புஞ்சை காலக்குறிச்சி ஸ்ரீ உரியடி வெங்கட்ரமண பெருமாளை வணங்கி திருவருள் பெறுவோமாக. ஓம் நமோ வெங்கடேசாயா.